மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்களை வந்து சந்திச்சிருந்தேன். எனவே அவர் வந்து இங்கிருந்து செல்றதுக்கான தயார்படுத்தல வந்து ஈடுபட்டிருக்கிறதா சொல்லியிருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தான் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு கடந்த திங்கட்கிழமை தான் anurakumaradissanayake அவர்கள் வந்து பதவியேற்றிருந்தார். ஆனால் அவர் பதவியேற்ற உடனே வந்து நிறைய பேர் இந்த வீடுகளை கையெழுத்து விட்டு இங்கிருந்து ஓடி செல்கின்றார்கள். வாகன நவத்தீமை, வாகனங்கள் நிறுத்துவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது இந்த இடம். ஒரு வித்தியாசமான நிகழ்வு கூட உங்களுக்கு பார்க்கலாம். எனக்கு பின்னால் கூட சிலர் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் இருப்பது மாதிவெல, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அமைச்சர்களுடைய அந்த வீடமைப்பு தொகுதிக்கு அருகிலிருந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்கதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை சொன்னா வந்து அமைச்சர்கள் வந்து இங்க வந்து தங்கியிருப்பாங்க. அந்த வீடமைப்பு தொகுதியை நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. எனக்கு பின்னால் வந்து இருக்குது. இது மாதிவெல அப்படின்னு சொல்ற இடம். இதுக்கு முன்னாடி அப்படியே பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து போகலாம். எனவே இந்த இடத்துல இருந்து பேசுறேன். குறிப்பா இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்வதற்கு மிக முக்கியமான காரணத்தை சொல்றதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இது பாதுகாப்பு அதிகாரிகளுடைய அனுமதியோடு இந்த காணொலி வந்து ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றது. இதற்கு முன்பாக எல்லாம் வந்து ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த உடனே வந்து இந்த வீடுகளை வந்து கையெழுத்து விட்டு போக மாட்டார்கள். ஆனால் anurakumaradissanayake அவர் வந்து ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு வந்து இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து உடனடியாக வீடுகளை வந்து கையெழுத்து விட்டு வெளியேறாங்க. உங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கும். சிலர் வந்து இங்கிருந்து போய் கொண்டும் இருக்கிறாங்க. எனவே இந்த மாற்றமானது ஒவ்வொரு விஷயத்திலும் தொடர்ச்சியாக நிகழும் பட்சத்தில் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே வந்து கிடையாது. காரணம், இதற்கு முன்பாக பல விஷயங்களை வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் கூட பார்த்திருந்தாலும் கூட வந்து இந்த ஒரு நிகழ்வானது, சம்பவமானது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமாக இலங்கையில வந்து பார்க்கப்படுகின்றது. காரணம், அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான நிகழ்வு கூட உங்களுக்கு பார்க்கலாம். எனக்கு பின்னால் கூட சிலர் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வந்து இங்க வந்து தங்கி கொண்டிருக்காங்க. எனவே அனுமதி பெற்ற சிலருக்கு மாத்திரம்தான் உள்ள போகலாம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இருந்தா அந்த ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த உடனேயே வந்து தொடர்ச்சியா வந்து நிறைய பேர் வந்து இங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்களாம். இவர்கள் எப்படி இந்த வீடுகள் வழங்கப்படுது அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது பாராளுமன்றம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து, பாராளுமன்ற கட்டிட தொகுதி அமைந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து 25 கிலோமீட்டருக்குள்ள வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ இருப்பார்களா இருந்தா அவர்களுக்கு வந்து வீடுகள் கிடையாது. எனவே 25 கிலோமீட்டருக்கு பிறகு அவருடைய வீடுகள் இல்லைன்னு சொன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் இருக்குமாக இருந்தால் அவர்கள் இந்த வீட்டினை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எனவே அப்படி 25 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த வீடுகள் வந்து வழங்கப்படுகின்றன. ஆனால் சிலர் கொழும்பில் வீடுகளை வைத்துக் கொண்டு அந்த விடயத்தை மறைத்துவிட்டு இந்த வீடுகளையும் பயன்படுத்துகின்றார்கள். எனவே ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு கடந்த திங்கட்கிழமை தான் anurakumaradissanayake அவர்கள் வந்து பதவியேற்றிருந்தார். ஆனால் அவர் பதவியேற்ற உடனே வந்து நிறைய பேர் இந்த வீடுகளை கையெழுத்து விட்டு இங்கிருந்து ஓடி செல்கின்றார்கள். எனவே இலங்கை வரலாற்றில் அரசியல்ல மிக முக்கியமான திருப்பமாக, மாற்றமாக இது பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலியை நான் ஒளிப்பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அதிகாரிகள் வந்து சிரிக்கிறது மட்டும் இல்லாம அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஆமா இது ஒரு புதிய விஷயம். நிறைய பேர் வந்து இங்க வந்து போய்கொண்டு தான் இருக்கிறாங்க, இதுக்கு முன்னுக்கு இல்லை என்பதாக வந்து. எனவே இப்படியான மாற்றங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயத்திலும் நடைபெறும் பட்சத்தில் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும். அரசியலிலும் சரி, மக்களுடைய வாழ்க்கையிலும் சரி அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே இதுதான் இந்த வீட்டு கட்டிட தொகுதி. இங்கதான் பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அவர்களுக்கு சொந்த வீடுகள் இல்லாத பட்சத்துல வந்து இங்க வந்து தங்குறாங்க. இது அவர்களுக்கான வழங்கப்பட்ட அந்த மாதிவல வீடமைப்பு திட்டம் என்பதாக சொல்லப்படுகின்றது. கடந்த காலங்களில் இது அதிகமாகவே வந்து விமர்சிக்கப்பட்ட ஒரு இடமும் கூட. காரணம், இங்கே நிறைய பேர் வந்து அனாமதேயமா உள்ள வராங்க, போறாங்க, தங்குறாங்க என்பதாக வந்து பார்லிமெண்டத்தில் அதிகமாக ஒழிக்கப்பட்ட ஒரு வீடமைப்பு திட்டமும் இதுதான். எனவே இதுதான் இப்போ வந்து இலங்கை அரசியல்ல ஒரு மிக வித்தியாசமான ஒரு விஷயமாக இடமாக மாறி இருக்கின்றது. அதிகமான பாதுகாப்பு வேலிகள் போடப்பட்டிருக்கின்றது. உள்ள யாரும் வந்து போக முடியாது. உங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சில வீடுகளை நான் வந்து க்ளோஸ்ல காட்டுறேன் பாருங்க. இதுதான் பார்லிமெண்ட் உறுப்பினருடைய வீடமைப்பு திட்டங்கள். நிறைய வீடுகள் காலியாக கிடக்கிறத வந்து நீங்க அவதானிக்கலாம். எனவே மிக முக்கியமான ஒருவரையும் இந்த சந்தர்ப்பத்தில் சந்திச்சிருந்தேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்களை வந்து சந்திச்சிருந்தேன். எனவே அவர் வந்து இங்கிருந்து செல்றதுக்கான தயார்படுத்தல வந்து ஈடுபட்டிருக்கிறதா சொல்லியிருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தான் வந்து வாக்கு கேட்பேன் என்பதையும் சொல்லியிருந்தார். அவர் என்னுடைய முன்னாள் நண்பர், வசந்தம் தொலைக்காட்சியில் வேலை செய்யும் பொழுது. எனவே இப்பொழுது பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கின்றார். அடுத்த தடவையும் தேர்தலை கேட்கிறதுக்கான அந்த ஆலோசனை இருக்கு என்பதை வந்து சொல்லியிருந்தாரு. எனவே மாற்றம் அப்படின்றது வெறுமனே வார்த்தையில் இருக்கக்கூடாது, அது செயற்பாட்டில் இருக்கணும். எனவே இந்த அரசாங்கம் புதிதாக வந்த உடனே கிட்டத்தட்ட வெறும் 3 பேரை மாத்திரம் வைத்துக் கொண்டு ஒரு அரசாங்கம் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே இது அதிசயமான ஒரு சம்பவம் கூட. எனவே அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிவல பார்லிமெண்ட் உறுப்பினருடைய இந்த வீடமைப்பு திட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து இங்க வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இது மிக முக்கியமான விஷயமாக இப்போது இலங்கை வரலாற்றிலும் சரி, இலங்கை அரசியலையே அதிகமாக வந்து பேசப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சார் கர்த்தா, thank you. எனவே இந்த காணொலி உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலியில் இதே போன்ற வித்தியாசமான ஒரு இடத்திலிருந்து வித்தியாசமான ஒரு தலைப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். எனவே இந்த பக்கம் வரவங்க, இது வரைக்கும் தெரியாதவங்க, இதான் பார்லிமென்ற அந்த உறுப்பினருடைய வீடமைப்பு திட்டம் அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.